பொதுவாகவே சனி பகவான் சில இடங்களில் மட்டுமே வந்தால் அவர் சிறப்பான பலனை தரவிருக்கிறார். அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் என்ன அப்படின்னா 6ஆம் இடத்தில் வரும் சனி மிக அபரிவிதமான நற்பலன்களை வழங்குவார். உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயம், மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயம், உறவுகள் சார்ந்த விஷயத்துல நிறைய நெருக்கடிகளையும் பிரச்சனையும் சந்திச்சு ஊரை விட்டே ஓடிடலாம், வீட்டை விட்டே ஓடிடலாம், சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்னு இருந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு பொன்னான காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. பொதுவாகவே ராஜ கிரகங்கள்ல சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சிக்கு 3 மாசத்துக்கு முன்னாடியே பலனை காட்ட ஆரம்பிச்சிருவார். அப்போ அந்த காலகட்டத்திலே நீங்க இந்த வருமானம் உயரக்கூடிய செயல்கள் எல்லாமே நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. என்னதான் ஒர்க்குக்கு டைம் இல்லாமல் நான் ஃபுல் டைம் பிஸ்னஸாகவும் ஒர்க்லேயும் டைம் எல்லாம் ஓடிட்டு இருந்தாலும் மாதத்தில் ஒரு நாள் 2 நாளாவது ஃபேமிலிக்குள்ளேயும் வெளியில போகிறதுக்கும் இந்த மாதிரி ஜாலியான விஷயங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உறவுகளுக்குள் எந்த விரிசலும் ஏற்படாது. அப்போ 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ரு. அப்போ ருணம் கடன், ரோகம் நோய், அடுத்து சத்ருனா எதிரி. அப்போ இந்த சார்ந்த விஷயங்கள்ல இருந்த நெகட்டிவிட்டி எல்லாம் மாறி. பக்தி கேஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அருண் கார்த்திக். இப்போ சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த சனி பகவான் 29 மார்ச் 2025 கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதில் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போது ரோகச்சனி ஆரம்பம். என்னடா இது, இவர் ரோகச்சனி அப்படிங்கிறாருன்னு பயப்பட வேண்டாம். ரோகம் அப்படின்னா 6ஆம் இடம். 6ஆம் இடத்தில் சனி வருவது பெயர் ரோகச்சனி. அப்போ 6 அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துக்கு உங்களுக்கு சனி பகவான் வர்றார். பொதுவாகவே சனி பகவான் சில இடங்களில் மட்டுமே வந்தால் அவர் சிறப்பான பலனை தரவிருக்கிறார். அதில் நம்பர் ஃபஸ்ட்டு பிளேஸ் என்ன அப்படின்னா 6ஆம் இடத்தில் வரும் சனி மிக அபரிவிதமான நற்பலன்களை வழங்குவார். அப்போ 12 ராசிகளில் ஹையஸ்ட் மார்க் 95% யாருக்கு அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். பொதுவாக 6ன்னா ருணரோக சத்ருவை தாண்டி 6ஆம் இடம் அப்படிங்கிறது வெற்றி பாவம். வெற்றிக்கு நம்பர் 6, வெற்றி ஸ்தானம் 6, சுக்கிரனின் எண் 6. அடுத்து சுக்கிரனுடைய உங்கள் ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான். அப்போது இந்த சுக்கிரன் சார்ந்த விஷயங்களெல்லாம் இந்த சனி பகவான் அள்ளி தரப்போகிறார். அந்த காலகட்டம் தான் இந்த 6ஆம் இடத்தில் வரும் சனி பகவான். இவ்வளவு நாளாக இந்த சனி பகவான் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயம், மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயம், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நிறைய நெருக்கடிகளையும் பிரச்சனையும் சந்தித்து ஊரை விட்டே ஓடிடலாம், வீட்டை விட்டே ஓடிடலாம், சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்னு இருந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு பொன்னான காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. அப்போ இந்த 6ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துலலாம் நல்லது தரப்போகிறாருன்னா எல்லா விஷயத்துலையும் நல்லது தரப்போகிறார். ஃபஸ்ட்டு நம்பர் 1 வருமானம். அப்போ வருமானம், உத்தியோகம், பிஸ்னஸில் பார்த்தா உங்களை டாப்பில் கொண்டு போய் உட்கார வைக்க போகிறார். சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா வேற ஒரு வேலையை மாறி இருப்பீங்க. அடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கும். வருமானம் அதிகம் உயரக்கூடிய செயல்கள் எல்லாமே நீங்கள் செய்ய ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் பெயர்ச்சிக்கு முன்னாடியே உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். பொதுவாகவே ராஜ கிரகங்களில் சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சிக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே பலனை காட்ட ஆரம்பிச்சிருவார். அப்போ அந்த காலகட்டத்திலே நீங்கள் இந்த வருமானம் உயரக்கூடிய செயல்கள் எல்லாமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸ்டார்ட் பண்ணலைன்னா கூட இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்போ எந்த பிஸ்னஸும் ஆகட்டும், எந்த வேலையிலும் ஆகட்டும், எது உங்களுக்கு கிடைச்சதோ தைரியமாக இறங்க ஜெயிச்சிடலாம். அப்போது எந்த பிஸ்னஸ் வேணால் கண்ணை மூடி ஸ்டார்ட் பண்ணலாம், சனி பகவான் கை கொடுத்துறார். ஆனால் என்ன, சனி பகவான் உழைப்புக்கார கிரகம் சனி. சனி ஓர் உழைப்பாளி. அப்போது உழைப்புக்கு நீங்கள் தயங்கக்கூடாது, உழைக்க தயங்கக்கூடாது. காலையில் டைமெல்லாம் பார்க்கக்கூடாது, நைட்டு டைமெல்லாம் பார்க்கக்கூடாது. எவ்வளோ உங்களால் ஒர்க் பண்ண முடியுமோ எஃபர்ட்ஸை போடுங்க. தூக்கம் போனாலும் பரவாயில்ல, டைம் போனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஜாக்பாட்ஸை கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டுருக்கிற இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கெல்லாம் பணம் அபரிவிதமாக வரப்போகுது. நான் பணத்தை வந்து பிஸ்னஸில் ஃபுல்லாக பணம் லாஸ் ஆகிடுச்சு, ஃபுல்லாக விட்டுட்டேன், ஆஃபீஸ்லேயும் இப்போ கெட்ட பேர் ஆகிடுச்சு, எனக்கு பனிஷ்மெண்ட் கிடச்சிருச்சு, கவர்மெண்ட் சர்வெண்ட்டாகவே இருந்தாலும் எனக்கு வேலை போயிடுச்சு, அவ பேர் கிடச்சிருச்சு, தனியாரில் வேலையில் இம்மிடியேட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போது ஒரு தூது, ஒரு வேலை வருகிறது. அப்போ ஒரு நல்ல வேலை கிடச்சிரும், ஒரு பிஸ்னஸ் அடிஷ்னலாக ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. பணம் எப்படி வரும்னே சொல்ல முடியாது, பல வழிகளில் பணம் வரும். எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ எங்கே பணம் கேட்டிங்கனாலும் பணம் கிடச்சிரும், கடன் கிடைக்கும். அடுத்து 6ஆம் இடம் அப்படின்னாலே லோன். அப்போ இப்போ லோன் போட்டு பிஸ்னஸை டெவலப் பண்ணுவீங்க, லோன் போட்டு வீடு வாங்குவீங்க, லோன் போட்டு வீடு கட்டுவீங்க, லோன் போட்டு இடம் வாங்குவீங்க. அந்த மாதிரி லோன் போட்டு கடன் நிமித்தமாக சில விஷயங்களில் சுபகாரியங்கள் செய்வீர்கள். அப்போ இந்த கடன் வாங்குவோம் நம்ம கட்டிடுவோமா அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காருங்க, கண்டிப்பாக நீங்கள் கட்டிடுவீங்க. எவ்வளோ கடன் வாங்கினாலும் பயப்படவே தேவையில்ல, வருமானம் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஒரு இன்கம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இன்கம்மை விடவே அதிகமாக உங்களுக்கு வந்து லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் பணத்தை பொறுத்தளவுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம், வேலையிலையும் ஒன்றும் பயப்பட வேண்டாம், பிஸ்னஸும் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்த பிஸ்னஸ் நீங்கள் பாருங்கள், இப்போ வந்து ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸை விட்டுட்டு புதுசாக ஒரு உத்தியோகத்தை கையாண்டு புது ஒரு முயற்சி எடுத்து ஒரு புது டெக்னிக் மூலிமா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வீட்டில் உள்ள நபர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இப்போ தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ நாள் வந்து இவனடா இப்படி, இவனை நம்பினா வந்து கதையாகாது அப்படி இப்படின்னு உங்களை நம்பாதவங்க எல்லாரும் இப்போ உங்களை நம்பி உங்களுக்கு கை கொடுத்து சப்போர்ட்டாக கூட வந்து நிற்பாங்க. அவப்பெயர் ஏற்பட்டது எல்லாமே மாறி ஒரு நல்ல பெயர் எடுப்பீங்க நீங்கள். இப்போ வந்து இந்த காலகட்டம் எப்படி அப்படின்னா, நீங்கள் லோவில் இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஹை பொசிஷனுக்கு போகிறதுக்கான ஸ்டார்ட் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் காதல் திருமண உறவு அதில் பார்த்தா சிறு சுணக்கங்கள் ஏற்படுது. ஏன்னா 6 அப்படின்னா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லிவிடும். அப்போ இந்த காலகட்டத்தில் சத்ரு அப்படின்னா எதிரிகள், எதிரிகள் வலுப்பெறும் காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த எதிரிகளை வந்து எப்படி கையாளணும் அந்த டெக்னிக்கும் உங்களுக்கு தெரியும். அப்போ யாராவது நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னா தட்டி கொடுத்து போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து நமக்கு தொழிலே போட்டி இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து டேக்கிள் பண்ணுற டெக்னிக்ஸ் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த டெக்னிக்கை கையாளணும். அப்படின்னு கையாண்டீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையும் நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். கணவன் மனைவி உறவுக்குள்ளே வந்து விரிசல் இருக்குது அப்படின்னா பேச்சுவார்த்தை மூலமாக இதெல்லாம் கொண்டு போங்க. அடுத்து வந்து வெளியில் ட்ராவல் போங்க. வெளியில் வந்து பிக்னிக்கு, டூரு, கோயில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது இன்னும் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஏற்படும். மனம் சார்ந்த விஷயங்கள்லாம் எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். அடுத்து ஃபேமிலியில் அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் வந்து ஒர்க்குக்கு டைம் இல்லாமல் நான் ஃபுல் டைம் பிஸ்னஸாகவும் ஒர்க்லேயும் வந்து டைம்லாம் ஓடிட்டு இருந்தாலும் மாதத்தில் ஒரு நாள் 2 நாளாவது ஃபேமிலிக்குள்ளேயும் வெளியில் போகிறதுக்கும் இந்த மாதிரி ஜாலியான விஷயங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உறவுகளுக்குள் எந்த விரிசலும் ஏற்படாது. அடுத்து வந்து காதல் கைகூடும் காலகட்டமாக இது இருக்குது. என்னதான் உறவுகளுக்குள் விரிசல் இருந்தாலும் லவ்வில் வந்து பிரேக்கப் ஆனாலும் பிரேக்கப்பை தாண்டி வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 6 நாளே வெற்றி இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைச்சிரும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அடுத்து வந்து மாணவர்கள். அப்போ மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் எப்படின்னா நைட்டு லேட் நைட் நீங்கள் தூங்கி காலைல ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிக்க ஆரம்பிங்க. அடுத்து பல இடங்களுக்கு டியூஷன் போங்க, நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய வீடியோ கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்கள், நிறையா வந்து அதாவது படிக்கிறதுக்காக டைம் நீங்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும். மார்க் டெஸ்ட் நிறைய எழுதி பாருங்கள், ப்ரீவியஸ் இயர்ஸ் பேப்பர்ஸ் எழுதி பாருங்கள், நோட்டில் நிறைய ஒர்க் அவுட் பண்ணுங்கள், மேக்ஸில் வந்து நீங்கள் அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அடிஷ்னல் கோர்ஸ் ஏதாவது பண்ணி அது மூலியமாக ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஐடி செக்டரில் இருக்கிறவங்க உங்களுடைய வந்து திறமையை வளர்த்திக்கிறதுக்காக புதுசாக அடிஷ்னலாக இன்னொரு கோர்ஸ் பண்ணுவீங்க, அது மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்து வேலை வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கல்வி சார்ந்த விஷயத்துக்காக வெளிநாடு ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாடு இருக்கிறவங்க இப்போ உள்நாட்டுக்கு திரும்பி வந்து உயர்கல்வி தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து இந்த டென்டிஸ்ட் துறை, அடுத்து மெடிக்கல் துறையில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணுறது, அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து ஹெல்த் அப்படின்னு பார்த்துட்டா நீண்ட நாளாக எனக்கு வந்து ஹெல்த் ரொம்ப புவராக இருக்குது, எனக்கு வந்து இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆயிடும். அடுத்து ஒரு புது ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் போவீங்க, அந்த ட்ரீட்மெண்ட் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் ஃபெயிலியரு, அடுத்த ட்ரீட்மெண்ட் தான் உங்களுக்கு வெற்றி. அடுத்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போது மழலை செல்வம் வந்து உங்கள் வீட்டில் வந்து குழந்தை தவள போகுது. அப்போ ட்ரீட்மெண்ட்டை தாண்டி வெற்றி அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ரு. அப்போ ருணம் கடன், ரோகம் நோய், அடுத்து சத்ருனா எதிரி. அப்போ இந்த சார்ந்த விஷயங்களில் இருந்த நெகட்டிவிட்டியெல்லாம் மாறி அடுத்து பாசிட்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகக்கூடிய காலகட்டம் அது இருக்க போகுது. அப்போ நீண்ட நாள் கடன் அடைப்படும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம், நீண்ட நாள் நோய் தீரும் அப்படின்னு சொல்லிடுறேன். எதிரிகள் வந்து இப்போது கட்டுக்குள் வருவாங்க. நமக்கு என்ன எங்கெங்கெல்லாம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனையாக இருக்கா, அடுத்து பக்கத்து இடத்துக்காரங்க நமக்கு பிரச்சனையாக இருக்கா, பூமியினாலே நமக்கு பிரச்சனை இருக்கா, ஏதாவது வழக்கு போயிட்டுருக்கு, கேஸ் போயிட்டுருக்குன்னா அதெல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு ஒரு சாதகமான பலனாக இந்த ரோகச்சனி பகவான் உங்களுக்கு தரவிருக்கிறார். இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னா, கால பைரவருக்கும் அல்லது கால சம்ஹார பைரவருக்கு ராகு காலத்தில் எள் தீபம் போடுறது ரொம்ப சிறப்பு. அடுத்து மிளகு தீபம் போடுறதும் சிறப்பு. அப்போ சனிக்கிழமையாக இருந்துச்சு அப்படின்னா எள் தீபம் போடுங்க. மற்ற நாளில் நீங்கள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா மிளகு தீபம் போடுங்க. மிளகு தீபம் அப்படின்னா 2 மண்ணகலில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி அதற்குள் 2 வெள்ளை மிளகு போட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் மிளகு தீபம். அப்போ சனிக்கிழமை நாளில் கால பைரவருக்கும் காலசம்ஹார பைரவருக்கும் எள் தீபமும், மற்ற நாட்களில் ராகு காலத்தில் மிளகு தீபமும் ஏற்றுவது இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் நல்லா கொடுத்து உங்களோட மிகப்பெரிய வளர்ச்சிக்கும் மிக உயர்ந்த பாதைக்கும் உங்களை கொண்டு போய் வைப்பார். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.